மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மீனராசி அன்பர்கள் எங்கே, எப்பொழுது, யாருடன் கவனமாக இருக்க வேண்டும்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனராசி காலபுருஷ தத்துவத்தின் 12ஆம் வீடு. 12ஆம் வீடு எதை குறிக்குது அப்படின்னா அயன சயன ஸ்தானத்தை குறிக்கிறது. அடுத்ததாக மோட்சத்தை குறிக்கிறது. இந்த வீட்டின் அதிபதி குரு பகவான். இது ஒரு உபய ராசி, உபய லக்னம், இரட்டை ராசி. அதாவது உங்களுடைய அதிபதி குரு பகவான்க. பூரட்டாதி நட்சத்திரம் ஒரு பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதங்கள், ரேவதி நட்சத்திரம் 4 பாதங்கள் இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க மீன ராசியில பிறந்தவங்களா இருப்பீங்க. அதே போல இந்த நீங்க மீனம் லக்னமா இருந்தீங்க அப்படின்னா இந்த நட்சத்திரத்துல ஏதாவது ஒன்று உங்களுக்கு லக்ன நட்சத்திரமா இருக்கும். நீங்க எப்படிப்பட்டவங்க? மீனம் அப்படிங்கிறது ஒரு கடலை குறிக்கக்கூடியது, ஆழமான ஒரு கடலை குறிக்கக்கூடியது. உங்க மனதுல இருக்கக்கூடிய விஷயத்த மற்றவங்க ஈஸியா கண்டுபிடிக்கவே முடியாது. நீங்களும் யார்கிட்டயும் வெளிப்படையா சில விஷயத்த சொல்லவும் மாட்டீங்க, பேசவும் மாட்டீங்க. அதுவும் குறிப்பா தெரியாதவங்களா இருந்தா சுத்தமா சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு ரொம்பவே க்ளோஸா ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட நிறையவே பேசுவீங்க. மற்றவங்களுக்கு கைட்லைன்ஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கு. மற்றவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கக்கூடிய திறமையும் உங்களுக்கு இருக்கு. ஆனா மற்றவங்க சொல்றத நீங்க கேட்கவே மாட்டீங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஈகோ இருக்கும். இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே பேச்சாற்றல் சிறப்பாகவே இருக்கும். இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் ஒன்பதாம் அதிபதியாக, அதாவது பாக்கியாதிபதியாகவும் வராருங்க. இந்த பாக்கியாதிபதி செவ்வாய் பகவான் உங்களுக்கு சுய ஜாதகத்துல நல்லா இருக்காரு அப்படின்னா நீங்க வாக்கால் பிழைக்கக்கூடிய ஒரு தொழிலை கொண்டிருப்பீங்க. அதாவது ஆசிரியர்னா மிக சிறந்த ஆசிரியராகவே நீங்க இருப்பீங்க. வாய் மூலம் பிழைக்கக்கூடிய தொழிலா இருந்தா நீங்க அதுல ரொம்பவே சிறந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது தொழிலில் வக்கீல், ஷேர் மார்க்கெட்டிங், ஆசிரியர் இது போன்ற விஷயத்துல உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடியதா இருக்குங்க. உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் மூன்றாம் அதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் சுக்கிரன். பொதுவாகவே சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு உச்சம் அடைகிறாரு. அப்போ இளைய சகோதரர்கள் மேல மிகுந்த பாசம் கண்டிப்பா வைப்பீங்க. ஆனா அவங்க கிட்ட இருந்து அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்காது, ஒரு கேப் இருக்கும், மன வருத்தம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய நான்காம் அதிபதியாகவும் ஏழாம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் புத பகவான். பொதுவாகவே நீங்க ஒரு வேலைக்கு போறீங்க, படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போறீங்க அப்படின்னா ஒரு முதல் சம்பளத்துல உங்களுக்கு பிடிச்சதை நீங்க வாங்கிடுவீங்க. வீடு வாகனம்லாம் இயற்கையாகவே உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவாகவே தந்தை ஒரு உயர்வான ஸ்தானத்துல இருப்பாரு.
அப்படி இல்லைன்னா ஒரு தந்தையின் பூர்வீக சொத்துக்கள்ல நீங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஈஸியாக அது உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவே இருக்கும். பொது பலன் தான். சுய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு மாறக்கூடியதாகவே இருக்கும். நான்காம் அதிபதியாக வரக்கூடிய புத பகவான் தான் உங்களுக்கு ஏழாம் அதிபதியாகவும் வராரு. உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் ஒரு கால்குலேட்டிங் மைண்ட் இருக்கவங்களா இருப்பாங்க. அதாவது சந்தேகப்படக்கூடியவங்களாகவும் சில நேரத்தில் அமைஞ்சிருவாங்க. எதையுமே ஆய்ந்து ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் நம்பக்கூடியவங்களா இருப்பாங்க. அவசரமாக எதையா ஈஸியாக நம்பிடவே மாட்டாங்க. அதே போல் புத்திசாலித்தனமாகவும் இருப்பாங்க. அவருக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொசசிவாக இருக்க மாட்டார். குடும்பம் அப்படின்னா கணவன் மனைவி அப்படிங்கிற லெவலில் மட்டும்தான் இருப்பாங்க. தன்னுடைய வேலை, அதே போல் தன்னுடைய லக்ஸூரியஸ் லைஃப் இந்த விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. பொதுவாக மீனராசி அன்பர்களுக்கு ஒரு லேட் மேரேஜ், அதாவது தாமதமான ஒரு திருமணம் நடக்கிறது. இதே சமயத்தில் இவங்களுக்கு பொருத்தமான ராசின்னு பார்க்கும்பொழுது ரிஷபம், கடகம், கன்னி கூட பண்ணலாம். விருச்சகம், தனுசு, மகரம் இதெல்லாம் கூட ஓரளவுக்கு செட் ஆகும். ஆனால் இந்த ராசி மட்டுமே கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு பண்ணக்கூடாது. ஜாதக பொருத்தம் பார்க்கறது ரொம்பவே நல்லது. ஜாதக பொருத்தம் நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் திருமணம் பண்ணலாம். மீனம் அப்படிங்கிறது ஒரு டியூவல் சைனு, அதாவது கன்னியும் டியூவல் சைன் தான். இவங்களுக்கு நேரெதிராக வரக்கூடியது கன்னி. அப்போது உங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரியான குழப்பங்கள் மிகுந்த லைஃபாக தான் இருக்கும். பொதுவாகவே கன்னி, மீனம், மிதுனம் இது மாதிரி உபய ராசியில இருக்கிறவங்களுக்கு திருமண வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுதுங்க. இந்த அடிப்படையில திருமணத்துக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து திருமணம் பண்றது நம்ம எதிர்கால வாழ்க்கையில சில பிரச்சனையிலிருந்து நம்ம தப்பிக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது ஒரு திருமணத்துக்கு நீங்க வரம் பாக்குறீங்க அப்படின்னா ரொம்பவே கவனமா பொருத்தம் பார்க்கணும். வெறும் ஒரு பெயர் ராசியோ ஒரு நட்சத்திர ராசியோ பார்த்து முடிச்சுட்டு கரெக்டா இருக்குன்னு நம்ம போகவே கூடாது. நீங்க எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணக்கூடாது. நட்சத்திர பொருத்தம் கரெக்டா இருந்தாலும் உங்களுக்கு பெயர் பொருத்தம் கரெக்டாக இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து திருமணம் பண்ணும் பொழுது உங்கள் வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். பொதுவாகவே மீனராசியை பொறுத்த வரைக்கும் திருமணத்துக்கு பிறகு ரொம்பவே நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு முத குழந்தை பிறந்தா அந்த முதல் குழந்தை பெண்ணாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முத குழந்தை பிறந்த உடனேயே உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஹைலைட்டா உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல தான் உண்டு தன் வேலை உண்டு தான் நீங்க இருக்கீங்க. கடினமாக உழைக்கக்கூடியவங்க நீங்க. ஆனாலுமே அங்கே உங்களுக்கு எதிர்ப்புகள் இருக்கும். மறைமுக நேர்முக எதிர்ப்புகள் இருக்கும். இது எப்படி உருவாகுச்சு அப்படின்னா நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதிகமாக மற்றவங்க கிட்ட இன்ட்ராக்ட் ஆகாமல் ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்க கிட்ட தான் நீங்கள் நல்லா பேசுவீங்க. அப்படி இருக்கும் பொழுதே உங்களுடைய சக பணியாளர்கள் கிட்ட நீங்கள் ரொம்ப பேசாமல் இருக்கிறதாலேயே, அதாவது தனக்கு கீழே பணிபுரியறவங்க கிட்ட நீங்கள் க்ளோஸ் ஆகாமல் இருக்கிறதால அவங்களுக்கு வந்து உங்களை பார்த்தாலே வந்து கர்வம் பிடிச்சவங்க, ஹெட்லைட் ஆனவங்க அப்படிங்கிற நினப்பு மற்றவங்களுக்கு ஏற்பட்டுருது. அதனாலேயே உங்களை சுற்றி ஒரு மறைமுக எதிர்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல தான் உறவுகள்கிட்டையும் ரொம்ப சேர்ந்து இருக்க மாட்டீங்க. அதனாலேயே உறவினர்கள் வந்து உங்களை பற்றி ஒரு தப்பான தாட்டு தான் இருக்கும். அதனால என்ன ஆகும், தேவையில்லாத உங்கள் பேர் கெட்டுறது, பழி சொல்லுக்கு ஆளாகிறது, தொழிலில் ஒரு இடமாற்றத்தை அடிக்கடி சந்திக்கிறது, வேலையில் வந்து ஒரு இடமாற்றத்தை கொடுக்கக்கூடிய சுச்சுவேஷன், இது எல்லாமே உங்களுக்கு ஏற்படுது. அதனால ரொம்ப க்ளோஸாகவும் இருக்க வேணாம், ரொம்ப விலகியும் இருக்க வேணாம். ஓரளவுக்கு மாட்ரேட்டாக என்னன்னா என்ன அப்படிங்கிற அளவுக்கு பேசிக்கிட்டு அவங்களோட கொஞ்சம் சேரும் பொழுது தான் தனக்கு கீழே பணிபுரியறவங்களா இருந்தாலும், தனக்கு சக பணியாளர்களாக இருந்தாலும், உறவினர்களாக இருந்தாலும் உங்களை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயமும் உங்களை பற்றி ஒரு நல்ல எண்ணங்களும் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வேலையில் ஒரு நல்ல பேர் கிடைக்கணும் அப்படின்னா இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. அடுத்ததாக உங்களுக்கு பணம் ஏதோ ஒரு வகையில் வந்துக்கிட்டே இருக்கும். குரு பகவான் வந்து உங்களுக்கு ராசி அதிபதி லக்னாதிபதியாக இருக்கிறதால, கடல் ராசி அப்படிங்கிறதால பணம் வந்து உங்களுக்கு சுரந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இந்த மீன ராசி மீன லக்னத்துல இருக்கிறவங்களுக்கு கைப்பொருள் களவு போக வாய்ப்பு உண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம், நீங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பணத்தை நீங்கள் முதலீடு செய்கிறீங்க, கொஞ்சம் சீக்கிரமாக வளரணும் அப்படின்னு நினச்சி ஒரு பணத்தை முதலீடு செய்கிறீங்க. பெரும்பாலும் நீங்கள் யாரையும் நம்ப மாட்டீங்க. ஆனால் நம்பி போகின்ற அந்த கடைசி நேரத்தில் அந்த கடைசி நபர்கிட்ட நீங்கள் ஏமாறதுக்கான சூழ்நிலை இருக்கும். அதனால இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற இடம் கண்டிப்பாக செக்யூரிட்டியாக இருக்கக்கூடிய இடமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்பொழுது பணம் வந்து உங்களுக்கு சேஃபாக இருக்கும். ஒரு ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே வந்து லாபம் கிடைக்குது. 1 லட்சம் நீங்கள் இந்த வருஷம் போடுறீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் 2 லட்சமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு உங்ககிட்ட வந்து ஆசையை காட்டும் பொழுது சதுரங்க வேட்டை படத்தில் வர மாதிரி உங்ககிட்ட ஆசையை தூண்டி விட்டுட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த மொத்த பணத்தையும் பிடுங்கிட்டு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி நபர்கிட்ட நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். உங்களுக்கு பங்குதாரர்கள், அதாவது பொதுவாகவே உபய லக்னக்காரர்களுக்கு ஒரு கூட்டாளி அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது கூட்டு தொழில்னாலே உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். ஆரம்பிக்கும் பொழுதே ரொம்ப நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஆரம்பிச்ச பின்னாடி தான் தெரியும் அதோட கஷ்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வகையில அவங்களால நீங்க ஏமாந்து போயிடுவீங்க, அவங்களால நீங்க பாதிக்கப்படுவீங்க. ஸோ கூட்டு தொழில் உங்களுக்கு செட் ஆகாது. ஸோ தனித்துவமாக நீங்கள் எந்த தொழிலாக இருந்தாலும் பண்ணுங்க, அது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அடுத்ததாக கொடுக்கல் வாங்கல் தொழில் செய்கிறீங்க, அதாவது பணம் வெளியே கொடுத்து வாங்குற தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். கொடுக்கக்கூடிய இடத்துல ஈஸியாக வாங்கணும், ஆனால் வாங்க பின்னாடி அந்த பணத்தை திரும்ப வாங்குறது உங்களுக்கு கஷ்டமான காலகட்டமாக இருக்கும். உங்கள் பணத்தை வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அதனால் கொடுக்கல் வாங்கல் தொழில், நண்பர்கள் கிட்ட பழகுறது, பங்குதாரர்கள் கிட்ட நீங்கள் ஏமாறுறது, இந்த மாதிரியான விஷயத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணுங்க. ஆக இந்த பதிவு மீனராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.